இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. சிங்கப்பூரில் திடீரென பயங்கரவாத தாக்குதல் நிகழ்ந்தால் மக்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வுடன் இருக்கிறார்கள் என்பதை கண்டறிய பாவனை பயிற்சிகள் நடைபெறவிருக்கின்றன. ஜூன் மாத நடுப்பகுதியிலிருந்து இறுதி வரை மக்கள் அதிகம் நடமாடும் பொது இடங்களில் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் அந்த பயிற்சிகள் இடம்பெறும். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கும்படி உள்துறை அமைச்சு நினைவூட்டுகிறது. கல்விக்கான தொழில்நுட்ப நிலையத்தை ஈராயிரத்து இருபத்தொன்பதுக்குள் சிங்கப்பூரில் எதிர்பார்க்கலாம். தேசிய கல்விக் கழகமும் அமேசான் இணைய சேவைகளும் இதை உருவாக்க இன்று இணக்கம் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவில் மேற்படிப்பை தொடர விரும்பும் சிங்கப்பூரர்கள் தொடர்ந்து அமெரிக்க தூதரகத்துக்கு விசா விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். ட்ரம்ப் நிர்வாகம் வெளிநாட்டு மாணவர்களுக்கான புதிய விசா விண்ணப்பங்களை நிறுத்தி வைக்கும்படி உத்தரவிட்டுள்ள போதும் சிங்கப்பூரில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு புதிய விண்ணப்பங்களை அனுப்பலாம் என தூதரகம் கூறியது. மோசடிக்கு குற்றங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட சோதனைகளில் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் வெள்ளி கைப்பற்றப்பட்டுள்ளது. மோசடி குற்றங்கள் தொடர்பிலும் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். அரசு அதிகாரிகள் போல் நடிப்பது, முதலீடு தொடர்பான மோசடி, வேலை வாங்கி தருவதான மோசடி போன்றவற்றில் அவர்கள் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. பிரபல திரைப்பட நடிகர் ராஜேஷ் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தைந்து. இன்று காலை மாரடைப்பு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நடிகர் ராஜேஷ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கே பாலச்சந்திரன் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமான இவர் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஆசிரியர் பணியை கைவிட்டு திரையுலகில் கால் பதித்தவர் நடிகர் ராஜேஷ். இது குறித்த மேல் விவரங்களுக்கு Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக ரவி சிங்காரம்.